அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஈசனோட 4 ஞானிகள் வந்தாங்க இந்த உலகத்துக்கு. ஈசன்கிட்ட உபதேசம் வாங்கி அந்த 4 ஞானியால் தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இந்த ராஜயோகம் மற்ற எல்லா யோகங்களும் இன்றைக்கி உலகத்தில் இருக்கிறதுக்கு காரணம் அந்த 4 ஞானியால் தான். அந்த 4 ஞானி வந்து இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியில் இருந்து அதை சொல்லிக் கொடுக்கும்போது தான் இன்றைக்கி அது உலகம் ஃபுல்லாக பரவிச்சு. அந்த 4 ஞானி யாருன்னு திருமூலர் சொல்கிறாரு. நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினேன், நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி 1. நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மற்றும் தொழ பதஞ்சலி வேகப்பாரன் திருமூலன். இந்த 4 பேர் வந்து ஈசன்கிட்டவே உபதேசங்களை வாங்கி இந்த உலக மக்களுக்கு சொல்கிறதுக்கு வந்தாங்க. அதில் 2 பேர் சிவமாமுனியும் பதஞ்சலியும் வடநாட்டுக்கு போயிட்டாங்க. இவர் திருமூலரும் இவங்க இந்த பக்கம் வந்து தென்னாட்டில் இங்கே சொல்லி கொடுத்து இன்றைக்கி இந்த கலை இவ்வளோ வளர்ந்துருக்குது. இதை வளர்க்கறதுக்கு அவங்க எவ்வளோ பாடுபட்டிருக்கணும். இப்போவே நம்ம இவ்வளோ வசதிகள் இருக்கிற காலத்துலேயே எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போ ஜனங்களே அதுக்கு போகாத காலம், அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தோம் இன்றைக்கி இது நிலச்சி நிற்கிதுன்னு சொன்னால் அவங்க பட்ட சிரமந்தான். அதனால தான் அத்தனை மகான்களுக்கு மேலே நம்ம செலவழித்து இதை உலகத்தில் எங்கேயும் செய்யாத செயலை நம்ம செய்து இந்த உலகத்துக்கு காட்டணும், இதை எல்லாருமே செய்யணுன்றதுக்காக பண்ணியிருக்கிறோம். இது நடந்துக்கினுக்குது. இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இருந்து நம்ம ஆசிரமத்துக்கு நிறைய வெளிநாட்டு சீடர்கள்லாம் வர்றாங்க, உபதேசங்கள் வாங்குறாங்க, நிறைய போகிறாங்க. காரணம் இது என்னன்னாக்கா, தெய்வம்ன்றது பொய்யான விஷயம் இல்லை. அதே நேரத்தில் தெய்வ வழிபாடுன்றது பொய்யான விஷயமா இருக்கக்கூடாது. தெய்வ வழிபாடுன்றது உண்மையில் இருக்கணும். தெய்வம் எங்கே இருக்குது? உனக்குள்ளே தான் இருக்குது, உலகத்துலலாம் கிடையாது. உலகம்ன்றது ஒரு பிரபஞ்சம், அது இயக்கத்தில் நடந்துன்னுக்குது. ஆனால் அதே கடவுள் உனக்குள்ளும் இருக்குது. அதை நீ தேடி எடுத்தினா நீ கடவுள் நிலையை அடையலாம். அதனால தான் சொன்னான் மனிதனும் கடவுள் ஆகலாம்ன்ட்டு. புலியும் கடவுள் ஆகலாம், சிங்கமும் கடவுள் ஆகலாம் சொல்லியிருக்கலாம், சொல்லலை.
மனிதனும் கடவுளாகலாம். ஏன் மனிதனுக்கு? ஏன்னா மனம் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் உலக வாழ்வும் வாழ முடியும், கடவுளையும் அடைய முடியும். மனம் இல்லாதவன் எதையும் செய்ய முடியாது. அதனால் அப்படிப்பட்ட வழியை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இதை பின்தொடர்ந்து நல்லபடியாக சீராக சிறப்பாக செய்தீங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு அந்த பாவங்கள் அழிக்கலாம், புண்ணியத்தை நாடி போகலாம், இறைவனோடு அடையலாம், பிறப்பை தவிர்த்துக்கலாம். அதுக்காக தான் இவ்வளோ பேசின்னுக்கிறேன் நான். இதை பின்தொடருங்க. சொல்லுப்பா, என்ன விஷயம்?
ஆத்மா வணக்கம் ஐயா. நான் சுங்குவாசத்திலேருந்து வந்தேன்.
ஏம்மா?
சுங்குவாசத்திரம் எப்படிதான் ஏழுமலை.
ஆ ஆ சொல்லு. கிட்டத்தட்ட ஒரு 1000 மைல் இருக்கும் போலுக்குதா.
இல்லை, எவ்வளோ நாளாக ட்ரை பண்ணி எவ்வளோ வந்துக்கிறேன்.
சொல்லு சொல்லு. அதான் சுங்காஞ்சத்திரம் ஒரு 1000 கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ நாள் ட்ரை பண்ணி இது அவ்வளோ நாள் ட்ரை பண்ணி மலேசியாவிலேருந்து நினச்சிங்கன்னா வந்துடுறாங்க.
சரி
சுங்காஞ்சத்திலேருந்து வந்து பெருசாக சொல்கிறேன், சொல்லு. இப்போ நடந்து போகிற இடத்துக்கு. ஆ ஆ சொல்லுப்பா.
ஐயா, ஒரு சித்தர் பாடல் ஐயா அது. கோவானூர் பொட்டலிலே குண்டுமணியின் சன்னதியிலே சவாமூலி முளைத்திருக்கு, அதை சார்ந்து பாரடி.
ஆ யார் பாட்டு அது?
அகஸ்தியர்.
ஆ என்ன சொல்கிறாரு?
அதைத்தான் எனக்கு தெரியல, அதை பற்றி தான், அதை பற்றி ரொம்ப நாளாக அந்த பாட்டு ரொம்ப நாளாக மனசுல
யார் தெரியாது உனக்கு எதுக்கு அது? அதான் அதுக்காக தான் ஆசிரமத்துக்கு வந்தியா?
இல்லையா, இதை பற்றி தெரிஞ்சு சித்தர்கள் பற்றி அது கொஞ்சம் அப்படியே தேடி கீடி அலைஞ்சு.
ஆ எல்லாம் உனக்குள்ளவே இருக்குது, அதை தேடுறா முதல்லன்றாரு. என்ன சொல்கிற முதல்லடி சொல்லு.
கோவானூர் பொட்டலிலே குண்டு,
இரு இரு. ஆ என்ன சொல்கிறாரு?
கோவனூர் பொட்டலிலே குண்டுமணி அம்மன்.
ஆ ஆ அது எங்கே இருக்குது?
அது தெரியலையா?
அதுன்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஏதோ எவனா பாட்டு ஒன்று பேப்பரில் கிடச்சிருந்தா காகிதத்தில் அதை பொறுக்கி வச்சு ஜோப்பில் போட்டுன்னு தெரியுதா?
அதெல்லாம் இல்லையா?
ஆ பொட்டுன்றது புருவ மையத்தை சொல்கிறாரு. அங்கே தாண்டா குண்டு மணிக்குது, அங்கே அம்பாள் உட்காந்து பாடுறான்றாரு.
சாவா மொழி முளைத்திருக்கு, அதை சார்ந்து பாரடி.
ஆமாம், அதை அங்கே பாரு, ஊரெல்லாம் பார்க்காத, ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா உன் பொழப்பு கெட்டு போடும், அங்கே பார்த்தீங்கன்னா நீ போச்சுப்பேன்னாரு. அதனால் அங்கே பார்க்கறது தான் கஷ்டம். அங்கே பார்க்கறதுக்கு தான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்குறாங்க. ஆ பாரு போ.
சித்தர்கள்லாம் எல்லாரும் பறவையாக எல்லாம் சொல்லின்னு வர்றது முப்பு முப்புன்னு சொல்லின்னு வராங்களே, அது என்ன அது?
ஏம்பா முப்புன்னா வயசாச்சுன்னு அர்த்தம், போக போகிற துபாய்க்குன்னு அர்த்தம்.
முப்பு முப்புன்னு.
ஆமாப்பா, பிணின்னா நோய், முப்புன்னா வயசாயிடுச்சுன்னு அர்த்தம். முப்பு வந்துடுச்சுனாக்கா துபாய்க்கு போக போகிறோன்னு அர்த்தம். இப்போ இந்த எனக்கு முப்பு வந்துடுச்சு, 3 மாதமாக இந்த ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு வரல, அந்த மாதிரி அதை சொல்கிறது. முப்புன்னா வயசாயிடுச்சு, ஒரு துபாய் போக போகிறாருன்னு அர்த்தம்.
சாமி, பாடம் வாங்குறோம். நம்ம பாடம் வாங்கின உடனே ஒரு அளவுக்கு தயாராகிறோம்.
ம் ஆ
ஒரு அளவுக்கு முயற்சி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். அடுத்த கட்டத்துக்கு போகிறப்ப தான் குடும்பத்தில் போதும் இதோட அப்படின்னு நிற்க வைக்கிறாங்க. அதையும் மீறி இது பண்ணால் நம்மளோட மனசும் போதும்னு சொல்லுது.
கிட்ட சார்.
அதை மனசை மீறி போனால் குடும்பம் தடையாக நிற்குது. குடும்பத்தை மீறி போனால் ஒரு அளவுக்கு போகிறப்போ குருவே ஒரு நேரத்தில் வந்து நிற்க வைக்கிறாரு. போதும்பா கல்யாணம் பண்ணிட்டு வந்து பண்ணிக்கோ. அது ஏன் சாமி? அது எப்படி சாமி அப்படி ஒரு குரு அப்படி சொல்லலாம்? அப்படி நாங்கெல்லாம் எப்படி தான் இறைவன் அடையிறது?
இப்போ உனக்கு கல்யாணத்தில் பிரச்சனையா? கல்யாணம் பண்ண போறியா வேணாம் உனக்கு?
பாடெல்லாம் குத்துட்டீங்க, கூடவே கல்யாணமும் பண்ணிக்கின்றீங்களே. இவன் பாடம் பண்றதா குடும்பம் நடத்துறதா? பையன் கேள்வி அதான். அதானே சாமி, கரெக்டாக சுற்றி வளைச்சி பாயிண்ட் பின் பாயிண்ட் வந்தாச்சு. புத்தன் ஓடி போயிட்டான், பொண்டாட்டி புள்ளியெல்லாம் விட்டு. யார் ஓடி போனது? புத்தன் ஓடி போயிட்டான். எல்லாரும் அப்படி ஓட முடியுமா? அதே புத்தன் ஞானத்தை அடைஞ்சு திரும்பி வரும்போது சொல்றான், நான் ஓட வேண்டிய அவசியமே இல்லை, ஞானத்துக்கும் குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்றது ஞானத்தை அடைஞ்ச பிறகு தெரிஞ்சது. புரியுதா? ஐயா எப்பனா ஓட சொல்லிடுறாரா? ஓடுறவன் ஒருத்தன் கூட இங்கே வரக்கூடாது. குடும்பத்தை விட்டு ஓடுறவன்லாம் வாழ தெரியாதவன், வழி தெரியாதவன், பொண்டாட்டி புள்ளைய காப்பாற்ற வக்கு இல்லாதவன் தான் குடும்பத்தை விட்டுட்டு ஓடுவான். ஞான பாதைக்கும் குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நம்மளால அங்க நிற்கக்கூடிய தைரியம் திராணி இல்லை. புரியுதா? 10 பேர் சப்போர்ட் பண்ண, பொண்டாட்டி உனக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னு வச்சுக்க, நீ ஆன்மீகத்தில் இருப்ப, அதுக்கு பேர் ஆன்மீகமா? உன் பொண்டாட்டி உன்னை உட்காரவே விடலனா கூட நீ ஆன்மீகம் உட்காரணும், அதுதான் ஆன்மீகம். புரியுதா? அதனால நீ பயப்படாத. முதல்ல உன் விதி ஞானத்தை அடையணும்னு தான் இருந்ததுன்னா நீ 10 பொண்டாட்டியை கட்டினாலும் இந்த ஞானத்தை அடைஞ்சே தீருவ. உனக்கு ஞானம்ன்றது ஒண்ணு வேணாம், உனக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னா நீ சன்னியாசி வேடம் கட்டணும், கோயில் கோயிலா சுத்தினாலும் இந்த ஞானம் உனக்கு கிடைக்காது. அதனால கல்யாணம் பண்ண சொன்னா பண்ணிக்கோ.
இல்லை சாமி, ஒரு நேரத்துல போயிட்டு குருவே நிக்க வைக்கிறாரு, பாடம் தரவர் நிக்க வைக்கிறாரு, போதும் இதுக்கு மேல.
அதெல்லாம் நம்மளோட கற்பனை. என்னையே தடுக்கலப்பா என் குருநாதர். ஓடி போட்டேன், நீ ஓடல இன்னும், நான் ஓடியே போயிட்டேன். கல்யாணம் வேணா ஒன்றும் வேணான்னு ஈத்து பூச்சியத்தை வந்து கட்டிட்டாங்க, கட்டுறா தாலியார் கட்டிட்டாங்க. ஏதாவது கெட்டு போச்சாப்போ? ஒருவேளை ஓடி இருந்தால் என்ன ஆயிருப்பேன்? எனக்கு அந்த வயசுல பக்குவம் இல்லை. நான் பிடிச்ச முயலுக்கு 3.25 நின்னவன். நான் தான் சத்தியன்னு உணர்ந்த நிலையில ஓடுறேன். அது பக்குவமான வயசா? இல்லையே. அந்த பக்குவம் இல்லாத வயசுல ஓடி நான் எங்கன்னா போயிருந்தேன்னா கெட்டு குட்டிச்சவராக தான் போயிருப்பேன். ஆனா அதை அன்னைக்கு சொல்லலை அவரு. டேய் வெளியே ஓடி போனா கெட்டு போவோம்லாம் சொல்லலை. நான் ஒன்றும் பண்ணாத, கல்யாணம் மட்டும் பண்ணிக்கோ. ஒரு மனுஷன் கெடக்கூடாதுன்னு சொன்னா அவன் மனசுல முதல்ல கல்யாணம் பண்ணி ஆகணும். ஒரு குடும்பத்தையே வாழ வைக்க வக்கில்லைன்னு சொன்னா அவன் மனசை அவனால எப்படி அடக்கி ஆள முடியும்? கண்ணுக்கு தெரிஞ்ச பொண்டாட்டியை காப்பாற்ற தெரியல, கண்ணுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்களுக்கு எப்படி வாழ வைக்கணும்னு தெரியல, உன் மனசை உன்னால் அடக்க முடியுமா?
10 பொண்டாட்டி சமம், 100 பொண்டாட்டி சமம் உன் மனசு. புரியுதா? அதுக்கு ட்ரையல் தான் இந்த குடும்பத்துல. உன் பொண்டாட்டி நீ நல்லா வாழ வச்சனா உள்ளகிற பொண்டாட்டியும் நல்லா வாழ்வா. புரியுதா? பொண்டாட்டியும் மனசும் ஒன்று தான்ப்பா. விட்டுட்டு ஓடணும்னு சொன்னா ஓடியாரம் பின்னாடியே. எங்க ஓடுவ? உன் மனசு உன் கூட தானே வரப்போகுது. உன் மனசுல எந்த நேரத்துல ஒன்னா இன்னைக்கு இருக்கிற பக்கத்துல இருப்பியானே வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, இது எவ்வளவு நாளைக்கு நிலைக்கும்? நிலைக்குமா? நிலைக்காது. இது எல்லாமே உனக்கு வெளியேந்த வந்த அறிவு. ஆனா கல்யாணம் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, எல்லாம் உள்ளந்து வந்த அறிவு, அதுதான் உண்மை. வெளியே மாயை, உண்மை இதுதான் காட்டின்னு போய் கெடுக்கும். நம்பாத, மோசம் போவாத. புரியுதா?
சரிங்க.
உனக்கு அதுதான் கொடுப்பனன்னா நம்ம குருநாதரே கைவிட மாட்டாரு. உனக்கு அது கொடுப்பனை இல்லைன்னா ஓடின கூட்டத்தோடு சேர்ந்து நீயும் ஓடிடுவ. புரியுதா? அதனால தைரியமா இரு, பயப்படாத. முதல்ல நம்மளால எதையும் சாதிக்க முடியும். புரியுதா? இப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, என்ன சொன்னாரு? தசரதனுக்கு 60,000 பொண்டாட்டி. ஐயா என்ன சொன்னாரு? நான் கூட ஒரு 10,000 பொண்டாட்டியை கட்டலாம் தான் சொன்னாரு. அது கட்டுறது அர்த்தம் இல்லை. தைரியம், என்னால முடியும், என்னால எல்லாரையும் வாழ வைக்க முடியும்னு நீயும் சொல்லணும். நீ இன்னும் ஒரு கல்யாணம் கூட பண்ணல, அதுல வழிவிடுற. தைரியமா இருந்தேன்னா அச்சம் இல்லாத வாழ்க்கை தான் ஆன்மீகம். புரியுதா? ஞானம் பண்றது ஓடி போறதோ, பொண்டாட்டி புள்ளா இருக்கு இல்லாம இருக்கிறதோ, ஞானம்னு முதல்ல அந்த மூடத்தனத்திலிருந்து வெளியே வாங்க. ஒரு குடும்பத்தோட ஒரு மனுஷனை பக்குவப்படுத்துற இடம் இந்த உலகத்துல வேற ஒண்ணுமே இல்லை. எந்த ஆசிரமத்திலையும் ஒரு பக்குவத்தை கொடுக்கவே முடியாது. புரியுதா? ஒரு மனுஷனுக்கு பக்குவத்தை கொடுக்க வேண்டிய ஒரே இடம் அவங்க அவங்க குடும்பம் மட்டும்தான். அங்க உதப்படாதவன் எவனோ இங்க வந்து சீர்படவே முடியாது. முதல்ல உதப்பட வேண்டிய இடம் அவங்க குடும்பத்துல தான். புரியுதா? அங்க பக்குவப்பட்டால் இந்த இறைவன் போய் சேர்ற அளவுக்கு நம்ம பக்குவம் வந்துடும். அதனால அச்சம் இல்லாம இரு. உங்க அம்மா கல்யாணம் பண்ண சொல்றாங்களா, தைரியமா கல்யாணம் பண்ணிக்கோ. சம்பளம் பத்தல சாமி, எப்படி சாமி, அதெல்லாம் பண்ணாத. கல்யாணம் பண்ணு, சம்பளம் தானா வரும், உன்னை ஓட வைக்கும் உன் பொண்டாட்டி. புரியுதா? அதனால அச்சம் இல்லாத வாழ்க்கையை முதல்ல வாழ்.
சாமி, வாழ்க்கை நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டதா, நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டதா, இல்லை முன்பிறவி பாவ புண்ணியங்களுக்கு கட்டுப்பட்டதா சாமி?
நவகிரகத்துக்கும் நம்ம அனுபவிக்கிற பாவ புண்ணியத்துக்கும் சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே கிடையாது சாமி. இப்போ நவகிரகம்னு யார் சொல்றா? நம்ம இந்தியாவில் சொல்கிறோம், இந்து மதத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இப்போ வெளிநாட்டுலாம் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, சாமியே கும்பிடாத ஆள்லாம் இருக்கிறாங்க, ஜாதகம் பார்க்காத ஆள்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் எது வேலை செய்யும்?
நவகிரகம் வேலை செய்யுமா, இல்லை அவங்கவுங்க செஞ்ச கர்மா வேலை செய்யுமா? கர்மா மட்டும்தான் உண்மை, புரியுதா? நவகிரகன்றது அதெல்லாம் ஜோசியத்துக்காக ஜோதிடத்துக்காக சொன்ன விஷயம். நமக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு செய்யாது, தெரியாது. எந்த விஷயத்த எந்த டைம்ல எந்த காலத்துல பண்ணணுன்ற நாலேஜ் இல்லை. இல்லை தானே? தெரியுமா உனக்கு? தெரியாது. அப்போ இப்படி தெரியாத கூட்டத்துக்கு இந்த நாளில் நல்ல விஷயம் பண்ணு, இந்த நாளில் கெட்ட விஷயம் பண்ணுன்னு ஒரு முறைப்படுத்தி வச்சது தான் இந்த நேரம் காலம் எல்லாம். ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கையில இந்த நேரம் காலத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, புரியுதா? உன் கர்மாவை நீயே அனுபவிச்சு முடிக்கணுன்றது தான் விதி. அந்த விதியை யாராலும் மாற்ற முடியாது. நவகிரகத்துக்கு கோயில் கட்டினாலும் முடியாது, ஒன்று ஒன்று கும்பினாலும் முடியாது. ஏன்னா எல்லா கிரகமும் ஒரே கிரகத்தில் தான் இருக்குது. உன் மனமாகிய அந்த கிரகம் அது உனக்கு அதை நீ சாந்தி பண்ணிட்டேன்னு சொன்னால் இந்த நவகிரகமும் வேலை செய்யாது, புரியுதா? மாயைன்ற ஒரு பொருள் வேலை செய்யணும்னா உன் மனம்ன்ற ஒரு பொருள் இருந்தால் மட்டும்தான். அந்த மனம்ன்றது செத்து போச்சுன்னு சொன்னால் மாயைக்கு வேலை இல்லை, நவகிரகத்துக்கு வேலை இல்லை, உன் கர்மாவுக்கே வேலை இல்லை, புரியுதா? அப்போ வாழக்கூடிய வாழ்க்கை கர்மா சம்மந்தப்பட்டது. நீ செஞ்ச நல்லது கெட்டது எல்லாம் இப்போ உன் பிள்ளையாகவும் உன் பொண்டாட்டியாகவும் உன் குடும்பமாகவும் இங்கே உலாவின்னு இருக்குது. அதை புரிஞ்சா நம்ம யார் மேலேயும் வெறுப்பே காட்ட மாட்டோம், புரியுதா? அதனால நவகிரகத்துக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அதை நம்பி மோசமும் போக வேணாம்.
ஐயா, பெரும்பாலும் பழங்கால கோயிலெல்லாம் ஆபாச சிலைகள் தான் கோயிலுக்கு வெளியெல்லாம் இருக்கு.
ஆமாம்,
அதுக்கும் ஆன்மீகத்துக்கு என்ன சாமி சம்பந்தம்?
அந்த சிலைலாம் எங்கே இருந்தது? கோயில் கருவறையில் இருக்குதா, இல்லை கருவறைக்கு போகிறதுக்கெல்லாம் வழியில் இருக்கா?
வழிங்கள்ல, வழி தூண்டுங்கள்லாம்.
வழியில் இருக்கு இல்லையா? சரி, பரவாயில்ல, அது வரைக்கும் கரெக்டாக பார்த்துட்டேன். நம்மளோட வாழ்க்கை இறைவனை அடையணும். இறைவனை அடையணும்னா நாம் எதையெல்லாம் கடந்து வரணும், எதையெல்லாம் கடந்து வரணும்? ஆசை, பாசம், காமம், இது மூணுத்தையும் கடந்தால் மட்டும்தான் இறைவன் யாருன்னு தெரியும், இறைவனையும் அடைய முடியும். அப்போ கோயிலில் இறைவன் மட்டும்தானே இருக்கணும். இந்த மாதிரி சிலைகள்லாம் ஏன் இருக்கு? இல்லற சம்பந்தப்பட்ட சிலைகள்லாம் ஏன் இருக்குன்னு தானே கேள்வி. ஏன் இருக்குதுன்னா நீ அதை பாரு, பார்த்துட்டு அங்கேயே நின்ற போற. அங்கே பார்த்துட்டு அதை இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு உணர்ந்துட்டு இதை கடந்து வேற ஒருத்தன் இருக்கிறான்னு நீ அதை தாண்டி வரணும். காஞ்சிபுரம் போனோம்னா வரதராஜ பெருமாள் கோயிலில் நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். நம்ம ஆளுங்கெல்லாம் ஒரு இடத்துல நிற்கிறாங்க, வெள்ளைக்காரன்லாம் ஒரு இடத்துல நிற்கிறான். நம்ம ஆளுங்க ஒரு இடத்துல நிற்கிறாங்க. ஆனால் எப்படா கதவு திறப்பான், 4 மணி ஆயிடுச்சு, இன்னும் எப்போ கதவு திறக்கலையேன்னு கதவு கடை நிற்கிறோம். ஆனால் வெள்ளைக்காரன்லாம் என்ன பண்ணுறான், ஒரு ஆயிரங்கால் மண்டபம் இருக்குது, அதில் சில வித்தியாசமான சிலைகள்லாம் இருக்குது. அவன் போய் அதை உறுத்து உறுத்து பார்த்துனுக்குறான். இவன் என்னடா அவன் அங்கெல்லாம் போய் நிற்கிறான், நம்மெல்லாம் இங்கே நிற்கிறான். நானும் போனாங்க. அங்கே போய் நின்னா நீ இப்போ எதை சொன்னியோ அந்த சிலைகளெல்லாம் அங்கே வடிவமாக வடித்து வச்சுக்கிறாங்க.
கோயிலில் இது தேவையா அப்படின்னா, நீ எல்லாத்தையும் அனுபவிச்சு கடந்து வந்தால் மட்டும்தான் எல்லாத்தையும் கடந்த இறைவனையும் உணர முடியும். இல்லறத்தில் இருக்கிற இந்த சுகமே உனக்கு உணர முடியல, அதை கடக்க முடியலன்னா இந்த வியாதி எப்போ வேணா உனக்கு ரிப்பீட் ஆகும். அதுதான் ஐயா சொல்லுவார், எல்லாத்தையும் அனுபவிச்சு வந்துடுறா. அனுபவிச்சு வந்துட்டு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சா திரும்பி அதை பக்கம் நீ தலை வச்சு படுக்க மாட்ட. அனுபவம் இல்லாம எங்கனா போய் மாட்டிக்கினா இந்த ஆசைகள் உன்னை எப்போ வேணா தூக்கி வந்து வெளியே போட்டுடும். அப்போ இறைவனை பார்க்கணும்னா இதையெல்லாம் கடந்தால் மட்டும்தான் இறைவன் காட்சி கொடுப்பான்றதுக்கு ஒரு அத்தாட்சியாக தான் போகிற வழியில் இதெல்லாம் வச்சிருக்கிறான். நீ அதை பார்த்து கடந்து போய் உள்ளே இருக்கிற இறைவனை பாரு. புரியுதா? அதை போல இந்த காமம் குரோதம் எல்லாத்தையும் நானும் கடந்தால் மட்டும்தான் எனக்குள்ள இருக்கிற இறைவனையும் பார்க்க முடியுன்றதுக்கு ஒரு வடிவமாக அங்கே வச்சிருக்காங்க சாமி. அதை பார்த்து நம்ம மயங்கிடக்கூடாது, கடந்து போக வேண்டிய விஷயங்கள். புரியுதா? இது எல்லாம் உண்மை.
கடவுள் ஏன் நல்லவங்களை சோதிக்கிறார், தவறு செய்கிறவங்களை ஏன் கடவுள் தண்டிக்க மாட்டேங்கிறார்?
இப்போதானே கேட்ட,
அதான்
இப்போதான் அதான் இது யார் சொல்லுவாங்கன்னா, நல்லவங்கன்னு யார் நினச்சிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. சாமி நல்லவங்களுக்கு சோதனையாக வருது. அந்த அவன் வந்து வட்டி 10 ரூபா வட்டி கொடுத்து சம்பாதிக்கிறான் சாமி, ஆனால் அவன் நல்லா இருக்கிறான். அடுத்தவங்களை குடியை கெடுக்கிறான், அவன் நல்லா இருக்கிறான். புரோக்கர் வேலை செய்கிறான், ஒரு பொருள் 1 ரூபா பொருள் 10 ரூபான்னு வைக்கிறான், அவன்லாம் நல்லா இருக்கிறான் சாமி. யார் சொல்லுவானா, எதையுமே செய்ய முடியாம எதையுமே செய்யாம வீட்லயே உக்காந்துக்கின்னு இந்த முடியாத கூட்டம்லாம் இதை தான் சொல்லி நிற்கும். நல்லவன்லாம் சோதனை தான்ப்பா வருது, ஏன்னா இவர் சோதனையில் இருக்கிறாராம், அப்போ இவர் நல்லவருன்றத படம் போட்டு காட்டுறாரு. அது இல்லை விஷயம். புரியுதா? வணக்கம்மா. நல்லவன் கெட்டவன்றது இந்த உலகத்தில் யாரும் கிடையாது சாமி. புரியுதா? நம்ம ஏற்கனவே ஒன்று சொன்னோம். நீ நானும் ஆரம்பத்தில் நான்வெஜ்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். சாப்பிடும்போது சாப்பிடாதவங்களை பார்த்து நீ என்ன சொன்ன? நம்ம சாப்பிட்றோம்பா, சாப்பிடாம யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அவங்கள போய் என்ன சொன்னப்பா, நான்லாம் கவுச்சிலாம் சாப்பிட மாட்டேன்பா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன சொல்லியிருப்பேன்?
பொய் சொல்ல பொய் சொல்ல.
பொய் சொல்கிறேன்னு இருப்பேன். ஏய் இருந்து என்ன சாதிக்க போற? இப்போ நான்வெஜ்லாம் சாப்பிட்றான்னு என்ன சொல்ற? இறைவன் படைச்சது எதுக்கு? நீ நானும் சாப்பிட்றதுக்கு தான். இது சொல்லியிருப்போம்ல, சொல்லியிருப்போமா? இப்போ நீ சொல்லுவியா? ஏன் அப்போ வராத அறிவு இப்போ ஏதோ ஒன்று வந்துடுதுல்ல. இந்த அறிவு வர்றதுக்கு தான் இறைவன் துன்பப்படுத்துறான், துயரப்படுத்துறான், வேற எதுக்கும் இல்லை சாமி. அப்போ அறிவு இல்லை, இப்போ அறிவு வந்தது. யாரை கிண்டல் பண்ணமோ அவங்க வாழ்க்கையை இப்போ நாம வாழறோம். நம்மளே 4 பேர் கிண்டல் பண்ணுவாங்க, பண்ணுறாங்களா? நடக்கும். முன்ன விதைச்சது இப்போ வருது.
அதனால நல்லவன் கெட்டவன்லாம் ஒன்றும் இல்லை. உன்னோட செயல் தான் நீ நல்லவனாகவும் கெட்டவனாகவும் வாழ்த்துது. நாம் இந்த உலகத்தில் இல்லாமல் போனால் கூட நாம் நம்மளை பார்த்து 4 பேர் சொல்லணும், வாழ்ந்தா அவனை மாதிரி வாழணும்பா. நீ யாருக்கும் எதுவும் கொடுத்துருக்க வேணாம், ஆனால் யாருக்குமே அவனால் ஒரு தொல்லை இருந்தது இல்லைப்பான்னு அதை சொல்லக்கூடிய அளவுக்காவது என் வாழ்க்கை இருந்ததுன்னா நீ தான் நல்லவன். கொடுக்குறவங்களாம் நல்லவன் இல்லை. இந்த வாழ்க்கையை வாழ்ந்தாலே நல்ல வாழ்க்கை தான். புரியுதா? அந்த வாழ்க்கையை வாழ பார்க்கலாம்.
சாமி, ஞானத்தை காட்டும் அடையாள சின்னம் எது சாமி? ஞானத்தை காட்டும் அடையாள சின்னம். ஞானத்தை காட்டுற அடையாள சின்னம் ஏதாச்சும் இருக்காங்க அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஞானத்தை அடைஞ்சதுக்கு அடையாளமா? முதல்ல இந்த மாதிரி கேள்வி கேட்கறது நின்றுடும். இன்னொன்று, நான் இந்த மாதிரி பேசுறதும் நின்றுடும். ஞானத்தை அடைஞ்சா நீயும் கேள்வி கேட்க மாட்ட, ஞானத்தை அடைஞ்சா நானும் பேசின்னு இருக்க போறதில்ல. புரியுதா? அப்போ பேச்சு மூச்சற்ற நிலை தான் ஞானம். அங்கேருந்து இறங்கி வந்தால் மட்டும்தான் உலகத்துல வேலை செய்ய முடியும். அப்போ ஞானத்துக்குன்னு தனியாக வடிவமாக இருக்குமானா வடிவம் இல்லை. ஆனால் அவங்களோட செயல் காட்டி கொடுத்துரும். அவங்க செய்யக்கூடிய செயல் எல்லாம் தனக்குன்னோ தான் குடும்பத்துக்குன்னோ செய்ய மாட்டாங்க. எப்பவுமே அவங்க அடுத்த 50 வருஷத்துக்கு இந்த உலகத்துக்கு என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு செஞ்சு வச்சுட்டு போவாங்க. இதுதான் ஞானத்துக்கான அடையாளம். புரியுதா? இதுதான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தா நீயும் ஞானத்தை அடைஞ்ச மாதிரி தான் அர்த்தம். வாழ முடியுமா? முடியாதா? 10 ரூபா கம்மியாச்சுன்னா கூட்டு பொழப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து தெரியும் உனக்கு. ரைட்.
ஆத்மானு சாமி.